நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லி வளர்ந்து விட்டாலும் ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று விளம்பரத்தை வைத்துக் கொண்டு அழைத்தார். கள்ளக்குறிச்சிக்கு அழைச்சாருங்க அவர். பேரறிஞர் அண்ணாவோ ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்றார். ஆனால் மு க ஸ்டாலினுடைய அரசு ஏழையின் முகத்தில் சாராயத்தை, கள்ள சாராயத்தை காண்பிக்கிறார்கள். நானூறு ஐநூறு பேருக்கு கள்ளச்சாராயம் மூலமாக கண் இழந்தது, காது போச்சு, மூக்கு போச்சு, வாய் போச்சு, நுரையீரல் போச்சு. இதுதானா திராவிட மாடல் அரசாங்கம்? தமிழகர்கள் என்ன கிள்ளுக்கிரியா நினைக்கிறாங்களா திராவிட முன்னேற்ற கழகத்தினர்? தமிழ் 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 என்று டிராமா செய்தார்களே. ஒரு ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளவு எவ்வளவு கோட்டான்னு இருக்குங்க விஜய். சில கெமிக்கல்ஸ் மூலமாக அந்த அராக்கு சேர்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிக் வரும். பாவியான துரைமுருகன் கள்ளச்சாராயத்தை சப்போர்ட் பண்ணியிருக்கார். கிக்கு வரல அரசாங்கத்தினுடைய டாஸ்மாக் என்ன நினைச்சிருக்காரு அவரு, கிண்டலா பேசுறாரு. இதை சிபிஐ வந்து தமிழகத்திற்கு அனுமதி இல்லை என்று மு க ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார். அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஈவன் விஜய் ஜோசப் சொன்னதோடு கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு சிபிஐ என்கொயரி வரத்தான் போகிறது. அமித்ஷாவிற்கு அனைத்து விஷயங்களும் தெரியும். ஆளுநரே மூன்று பக்க ரகசிய கடிதத்தை எழுதியிருக்கிறார், இமெயில் செய்திருக்கிறார். மத்திய அரசாங்கம் கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக தங்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட பற்பல கெமிக்கல்ஸ், எத்தனாலுடைய release of ethanol to Tamil Nadu government குறைக்கப்படும். இரண்டு மூன்று திமுக முக்கிய புள்ளிகள், மூன்று நான்கு எம்பிக்கள், ஐந்து ஆறு எம்எல்ஏக்கள் டாஸ்மாக் கடை சாராய தொழிலாளர்களை வைத்துக் கொண்டு தமிழக மக்களை கொலை செய்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சில தொகுதிகளில் மற்றும் பல தொகுதிகளில் மார்ஜின் குறையும், டெபாசிட் போனாலும் ஆச்சரியப்படுது. பொதுமக்களிடையே அவ்வளவு விரோத மனப்பான்மை வளர்ந்து விட்டது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியில் இருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம். நாரதர் மீடியா நேயர்களுக்கு ஒரு புது பொலிவுடன் நான் இன்று காலை என்னுடைய தகப்பனாரின் தகப்பனார், அவருடைய தகப்பனார் ஆக நான்கு தலைமுறைகளாக வரக்கூடிய சாலி கிராமத்திற்கு பூஜை செய்தேன். செய்து வந்த உடனேயே விஜய் தொலைபேசி செய்தார் எனக்கு. நான் சொன்னேன் ஐந்து நிமிடம் கழித்து வருகிறேன் என்று. பூஜையை முடித்து கொண்டு, அந்த பூஜை முடித்து கொண்டவுடன் தமிழகத்தில், தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தெய்வங்களுடைய ஆசிகள் தமிழக எட்டு கோடி தமிழக மக்கள் மீது இருக்கிறது. அதை ஈர்த்து அதனுடைய பலன் கொண்டு தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று பல சைவ திருக்கோவில்களிலும் தர்மபுர ஆதீனம் மற்றும் சில ஆதீனங்களில் இருக்கக்கூடிய கோவில்களிலும் ஓதுவார்கள் ஓதக்கூடிய திருப்புகழ் திருப்புகழை திறப்படுத்து வைணவ கோவில்களில் இருக்கக்கூடிய கட்டியம் வாசிக்கிறதை தவிர, நான் இன்று நாரதர் மீடியா நேயர்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மனுடைய பூஜையை செய்து கொண்டு நான் இந்த விவாதத்தை தொடங்கலாம் என்று ஆரம்பிக்கிறேன். இது ஆன்மீக சேனல் அல்ல. ஆன்மீகமும் அரசியலும் இரு துருவங்கள் என்று முத்துராமலிங்கத்தேவர் சொன்னதை நினைவூட்டி நான் இன்று என்னுடைய தகப்பனாருடைய தகப்பனார் சொல்லிக் கொடுத்த என்றெல்லாம் பற்பல வைணவ தலங்களில் கட்டியம் வாசிப்பார்கள். அதை நினைவு கூர்ந்து உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று கம்பன் கம்பராமாயணத்தில் முதல் பாசுரத்தை சொன்னான். அடுத்ததாக அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆறுயிர்க்காக ஏகி அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அடித்து காப்பான் என்று இந்த சில வரிகள் ஹனுமானை பற்றி சொல்கிறார் கம்பராமாயணம். அவர்களையெல்லாம் நினைத்து நினைவு கூர்ந்து நாரதர் மீடியா நேயர்களுக்கு நல்லதே நடக்கட்டும், நல்வாழ்வு வரட்டும். விஜயினுடைய சேனல் நேயர்கள் நீண்ட நெடுங்காலம் வியாதியின்றி நல்ல ஆரோக்கியத்துடன் குஷியுடன் குழந்தை குட்டிகளுடன் இருக்க வேண்டும் என்று என்னை வளர்த்த பரமாத்மாவை நினைத்துக் கொண்டு வேண்டுகிறேன்.
உங்களோட ஆசீர்வாதங்களுக்கு மிக்க நன்றிகள் ஜி. ஜி, தமிழகத்துல வந்து தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம்னு நம்ம பார்க்கப்பட்டது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம். அந்த மரணம் குறித்து மத்திய அரசு எந்த விதமான நடவடிக்கைகள்லாம் எடுத்து வருகிறது ஜி? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நாரதர் மீடியா நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், அமித்ஷாவிற்கு அனைத்து விஷயங்களும் தெரியும். ஆளுநர் ஆர் என் ரவி கொடுத்த ரிப்போர்ட்டை தவிர, அண்ணாமலை கொடுத்த ரிப்போர்ட்டை தவிர, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய எதிர்கட்சி தலைவர் கொடுத்த ரிப்போர்ட்டை தவிர, ஆளுநரே மூன்று பக்க ரகசிய கடிதத்தை எழுதியிருக்கிறார், இமெயில் செய்திருக்கிறார். அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்படி தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு பணம் கொடுத்து, அதையும் பாருங்க விஜய், மறைந்தது ஏழை எளிய மக்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணாவோ ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்றார். ஆனால் மு க ஸ்டாலினுடைய அரசு ஏழையின் முகத்தில் சாராயத்தை, கள்ள சாராயத்தை காண்பிக்கிறார்கள். இதுதான் ஒரு வேறுபாடு என்று நான் கருதுகிறேன். மத்திய அரசாங்கம் கவனம் ஈர்க்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக தங்களுடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட பற்பல கெமிக்கல்ஸ், எத்தனாலுடைய release of ethanol to Tamil Nadu government குறைக்கப்படும். அதைத்தான் தமிழ்நாடு அரசாங்கம் வேண்டுகிறது. ஒரு ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளவு எவ்வளவு கோட்டான்னு இருக்குங்க விஜய்.
சில கெமிக்கல்ஸ் மூலமாக அந்த அராக்கை சேர்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிக் வரும். அதுதான் துரைமுருகன் நேத்தி அவ்வளவு பாவியான துரைமுருகன் கள்ளச்சாராயத்தை சப்போர்ட் பண்ணியிருக்கார். கிக்கு வரல அரசாங்கத்தினுடைய டாஸ்மாக் என்ன நடிச்சிருக்காருங்க அவரு, கிண்டலா பேசுறாரு. ஸோ ஆக மொத்தம் மத்திய அரசாங்கம் கண்டிப்பாக இது பற்றி ஆழ்மையாக சிந்தித்து வருகிறது. நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்க ரீதியில் மத்திய அரசாங்கத்திற்கு எல்லை உட்பட்ட எல்லையில் உட்பட்ட அனைத்து காரியங்களையும் அவர் செய்வார்கள்.
குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார். மத்திய அரசு சிபிஐ விசாரணையை இங்க அமைக்குமாஜி, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது தமிழ்நாடு சட்டமன்றத்தின் நிறைவேற்றினாலும் சில சிபிஐ வந்து தமிழகத்திற்கு அனுமதி இல்லை என்று மு க ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார். அதையும் தவிர சென்னை உயர் நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நிலவில் இருக்கிறது. இந்த வழக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற சமூக நல ஆவலர்களும் சேர்ந்து தொடுக்கப்பட்ட வழக்கில் அந்த வாரம் வரக்கூடிய ஜூலை முதல் வாரத்தில் கண்டிப்பாக சிபிஐனுடைய என்கொயரி போட்டாங்கன்னா அமித்ஷா உடனே அதை ஒப்புக்கொள்வார். எது இருப்பினும் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஈவன் விஜய் ஜோசப் சொன்னதோடு கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு சிபிஐ என்கொயரி வரத்தான் போகிறது கூடிய விரைவில். அதில் இரண்டு மூன்று திமுக முக்கிய புள்ளிகள், மூன்று நான்கு எம்பிக்கள், ஐந்து ஆறு எம்எல்ஏக்கள், டாஸ்மாக் கடை சாராய தொழிலாளர்களை வைத்துக் கொண்டு தமிழக மக்களை கொலை செய்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அது பற்றி அந்த சிபிஐ அறிக்கை வந்தால் வெட்டம் வெளிச்சம், பாலுக்கு பால், தண்ணீருக்கு தண்ணீர் என்று பிரித்து விடக்கூடிய அளவிற்கு அது திருப்பு முனையாக இருக்கும் தமிழக அரசியலில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சில தொகுதிகளில் மற்றும் பல தொகுதிகளில் மார்ஜின் குறையும், டெபாசிட் போனாலும் ஆச்சரியப்படுது. பொதுமக்களிடையே அவ்வளவு விரோத மனப்பான்மை வளர்ந்து விட்டது. நாற்பது நாற்பது என்று சொல்லி வளர்ந்து விட்டாலும் ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று விளம்பரத்தை வைத்துக் கொண்டு அழைத்தார். கள்ளக்குறிச்சிக்கு அழைச்சாருங்க அவர்கள். என்ன விஜய், தமிழகர்கள் என்ன கிள்ளுக்கிரியா நினைக்கிறாங்களா திராவிட முன்னேற்ற கழகத்தினர்? தமிழ் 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 என்று டிராமா செய்தார்களே. இரண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழக மக்கள் ஈழ படுகொலை செய்யப்பட்டார்களே ஸ்ரீலங்காவில், ஜாப்னாவில், தமிழக ஈழத்தில். அப்பெல்லாம் மௌனியாக இருந்தார்கள். இப்பொழுது எட்டு கோடி மக்களில் குறைந்தது நானூறு ஐநூறு பேருக்கு கள்ளச்சாராய மூலமாக கண் இழந்தது, காது போச்சு, மூக்கு போச்சு, வாய் போச்சு, நுரையீரல் போச்சு. இதுதானா திராவிட மாடல் அரசாங்கம் என்று கேட்பதற்கு அமித்ஷா தட்டி கேட்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. விஜய்,
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்தே, நமஸ்கார்.